ஓம் ஸ்ரீ முருகாஸ்ரமம் ஸ்ரீ சங்கரானந்த சுவாமிகளின் 100வது ஜெயந்தியை அடுத்த வருடம் நாம் கொண்டாடப்பட இருப்பதால் அவர் எழுதிய திருக்குமரனடியார் புராணம் என்ற புத்தகத்திலிருந்து வாரம் ஒரு அடியவரின் புராணம் என்பதாக நமது யூடியூப் தளத்தில் பதிவு செய்ய உள்ளோம். அதற்கு முதற்கட்டமாக நமது சுவாமிகள் எழுதிய புராண புத்தகத்திலிருந்து அவர் எழுதிய அணிந்துரை இதோ உங்களுக்காக. திருக்குமரனடியார் புராணம் என்ற இந்த நூலை நான் எழுதவில்லை. ஏது ஆரம்பத்திலேயே ஆசிரியரின் பண்பு காணவில்லையே, அவைய அடக்கமில்லையே என்று எண்ணுகிறீர்களா? ஆம், நீங்கள் எப்படி எண்ணினாலும் சரி, இதை நான் எழுதவில்லை என்று அழுத்தமாகவே சொல்கிறேன். மனிதனை ஆட்டிப் படைப்பது நான் என்னும் அகந்தை. இது என் படைப்பு, என் மனோதர்மம், என்னால் சித்தரிக்கப்பட்டது, என் கற்பனைகள் என்ற குறிப்பினை இந்த எளியோன், கடையவன், சிறியோன் என்று கூறி அவயமடக்கப்பட்டால் மட்டும் அதில் தொக்கி நிற்கும் நான் என்ற தன்மை மறந்தா போய்விடும். இதில் உள்ள குணத்தை கொண்டு குறைகளை விடுமாறு மிக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்றால் மட்டும் அதில் எழுதியவரின் தனித்தன்மை தோன்றாமலாயிருக்கும்? இல்லை, அதில்தான் எழுதியவரின் தான் என்ற தன்மை தனித்து நின்று பளிச்சிடுகிறது. அது சரி, நீங்கள் எழுதாவிட்டால் யார் எழுதினார்கள்? இது நல்ல கேள்வி. அதையேதான் நானும் திருப்பி திருப்பி கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இன்னும் இதற்கு சரியான விடை என்னால் கண்டுகொள்ள முடியவில்லை. ஆனால் கதைகளை பக்கம் பக்கமாக எழுதியது என் உடம்பிலுள்ள ஓர் உறுப்பான வலக்கைதான். எழுத வைத்தது ஏதோ ஒரு அபூர்வ சக்தி என்றுதான் உணர முடிகிறது. அந்த சக்தி என் உடம்பில் எங்கு உறைகிறது, அதன் உருவம் எப்படிப்பட்டது என்று என்னால் சொல்ல இயலவில்லை.
இதை எழுத வேண்டுமென்ற ஊக்கத்தையும் ஆர்வத்தையும் உசுப்பிவிட்ட சக்தி எது? எழுது எழுது என்று சதா என்னை ஆட்டிப்படைத்த சக்தி எது? எழுத ஆரம்பித்தவுடன் பக்கம் பக்கமாக நிகழ்ச்சிகளின் கோர்வையையும் அதை எடுத்துச் சொல்லும் வகையையும் வரையறுத்தது எது? கதையின் மையக்கரு எது என்று தெரியாமல் விழிக்கும் தருணத்தில் பல அன்பர்கள் மூலமாய் கதைகளில் வரும் அடியவர்களின் வாழ்க்கை குறிப்பு, நிகழ்ச்சிகளின் விவரங்கள் என்ற சகலத்தையும் கைக்குறிப்பு மூலமும் சம்பாஷணை மூலமும் தத்துவ செய்தி சக்தி எது? இப்படி கேட்டுக்கொண்டே போனால் நான் என்ற இந்த உடம்போ அல்லது அவயவங்களோ அல்லது அதில் உறையும் மனம், புத்தி, சித்தம் என்ற சக்திகளோ அல்ல, அதற்கு மேம்பட்ட ஒரு அபூர்வ சக்திதான் என்பது புலப்படுகிறது. அண்ணல் அருள் பெற்ற நாயன்மார்கள் அவன் அருளினால் அவன் தாழ் பற்றி என்று கூறி அவனை நினைக்கவும் பக்தி செய்யவும் அவனை பாடவும் பூஜிக்கவும் அவன் தாழ் பற்றவும் எல்லாமே அவன் அருள் இருந்தால்தான் முடியும் என்ற தீர்மானத்தில் இருந்தனர். கடவுளை நேரில் தரிசித்த பக்திமான்களும் இதையேதான் வற்புறுத்துகின்றனர். ஆக இப்புத்தகத்தை உருவாக்கியவன் கருணை கடலான எம்பெருமான் முருகனே என்பதில் ஐயமில்லை. அவன் சொல்லும் கதையை எழுத நான் என்ற இந்த உருவம் ஓர் கருவியாக பயன்பட்டு உள்ளது. ஆகையினால் இந்த புத்தகத்தினால் ஏற்படும் சகல நன்மைகளும் அவன் அருள் பிரவாகமும் உங்களுக்கு கிடைக்கிறதென்பதாகிறது. குற்றங்கள் தென்பட்டால் முக்கண்ணனாயினும் குற்றம் குற்றமே என்று சொக்கநாத பெருமானை எதிர்த்த நக்கீரன் போல் நீங்களும் இந்த ஏழை பங்காளனை எதிர்த்து கேட்கலாம். அப்படிப்பட்ட சந்தர்ப்பம் வரும்போது அதுவும் உங்களுக்கு நன்மையையே பயக்கும். காரணம், அவனை நேரில் தரிசிக்கும் பாக்கியம் உங்களுக்கு கிடைத்து விடுமல்லவா? ஆக இரண்டு அம்சங்களினாலும் நீங்கள் நன்மை அடைந்தவர்களாகிறீர்கள். சிவனடியார்களை கூற பெரிய புராணம் உள்ளது. பாண்டுரங்கன் பக்தர்களை பற்றி கூற மகா பக்த விஜயம் இருக்கிறது. அதேபோல் முருகன் அடியார்களை பற்றி கூறும் புத்தக தொகுப்பு இருக்கிறதா என்று தெரியவில்லை. செய்தொண்டர் புராணம் என்ற ஒரு அருமையான புத்தகம் 1960ஆம் ஆண்டு வெளிவந்துள்ளது. அதில் பெரிய புராணம் போல் பல சர்க்கங்களாக பிரித்து முருகன் தொண்டர்களை பற்றிய விவரங்களை கலிவிருத்தம், 6 சீரடி ஆசிரியர் விருத்தம் போன்ற பல செந்தமிழ் பாக்களாக தொகுத்துள்ளனர்.
நல்ல கவிநயம் கொண்ட இப்புத்தகம் என்னை போன்ற சாதாரண மக்களால், செந்தமிழ் பாடல்களில் பரிச்சயம் இல்லாதவர்களால் அவ்வளவு சுலபமாய் புரிந்து கொள்ள வாய்ப்பில்லாமல் இருக்கிறது. அந்த புத்தகத்தில் வராத வேறு சில கதைகளும் இப்புத்தகத்தில் தோன்றுகின்றன. இதை நான் எழுதவில்லை என்று ஆரம்பத்திலேயே சொல்லியுள்ளதால், இதை எழுதினால் எழுத்து உலகத்தில் கீர்த்தியுண்டாகும், புகழ் ஏற்படும் என்ற நிலையில் எழுதவில்லை என்பது புலனாகும். அண்ணல் முருகன் அகில உலகை படைத்து காத்து அழிக்கும் சக்தி கொண்ட பெருமானாதலால் இதை வியாபார ரீதியில் எழுதி பணம் ஈட்ட வேண்டிய நிலை அவனுக்கு இருப்பதற்கில்லை. அவன் கருவியான நானும் செய்ய முடியாது. இந்த புத்தகம் ஒரு பிரம்மாண்ட படைப்பு என்று எழுத்துலகம் முழுவதும் உள்ள வாசகர்கள் பாராட்டக்கூடிய அளவில் தோன்றியிருப்பதாகவும் நான் கூற துணியவில்லை. அப்படி இந்த அம்சங்களில் பூஜ்யமான இதை எதற்காக எழுத வேண்டும் என்று கேட்கலாம். இக்கலியுகத்தில் பக்தியும் ஸ்ரத்தையும் குறைய குறைய ஈஸ்வர நிலையிலுள்ள சக்தி பிரவாகமும் தன்னை சுருக்கிக் கொள்கிறது. அது குறைய குறைய மக்கள் பலவித இன்னல்களில் அகப்பட்டு சதா மனசஞ்சலத்தையும் துக்கத்தையும் அடைகின்றனர். இந்த அவல நிலை அளவிற்கு அதிகமாக போகும்போது அதை மீட்டு சமநிலையை அடையச் செய்ய பகவானே பெருங்கருணை கொண்டு அவ்வப்போது மகான்களாக தோன்றி பக்தி நிலையை பரப்புகிறார். அப்படி தோன்றும் பக்தர்கள் மறுபடி ஈஸ்வர நிலையில் பிரவகிக்கும் சக்தியை மீட்டு சகலருக்கும் அளிக்கின்றனர். அப்போது மக்கள் க்ஷேமமாக இருப்பார்கள். இப்புத்தகத்தில் கண்ட பக்தர்களின் சரித்திரங்களை படிக்க படிக்க பாமரர்களாகிய நம்மில் ஒரு சிலர் பரம பக்திமானாக மகானாக மாற வாய்ப்பு இருக்கலாம். அவர்கள் உலகிற்கு நன்மை பயப்பவர் ஆவார்கள். இது என் சிற்றறிவில் தோன்றும் ஒரு பதில். உங்களுக்கு வேறு அனுமானங்கள் தோன்றினால் அதையும் சேர்த்து மனதிற்கொள்ளலாம். முருகன் அடியார்களை பற்றிய கதைகளின் தொகுப்பை யாராவது எழுதியிருந்து உங்கள் கவனத்திற்கு வந்தால், அவர் அப்படி சொல்கிறார்களே, நீங்கள் ஏன் இப்படி எழுதியுள்ளீர் என்று மட்டும் கேட்டுவிடாதீர்கள். அவற்றிற்கு விளக்கமோ மறுக்க ஏற்க ஆதாரங்களோ என்னிடம் இல்லை. அப்பன் முருகனின் அடியார்களை பற்றி எழுதும்போது என் கண்ணிலிருந்து கண்ணீர் வருவதுண்டு. சில சமயங்களில் அழுவதும் உண்டு. அந்த நிலை உங்களுக்கு ஏற்பட்டால் நீங்கள் என்னை விட அதிர்ஷ்டமுடையவராவீர்கள்.
இதை எழுதத் துவங்கும் முன் குறைந்தது 84 அடியார்களின் வரலாறுகளை எழுத வேண்டுமென்ற உந்துதல் ஏற்பட்டது. அவற்றை ஒரே புத்தகத்தில் அடக்குவது சிரமசாத்தியமாகப்படுகிறது. ஆதலால் இதை 4 பாகமாக பிரித்து ஒவ்வொரு பாகத்திலும் 21 அடியார்களின் வரலாறுகள் வருமாறு பிரசுரிக்க முயற்சி செய்கிறோம். முதல் பாகமாகிய இதில் 21 அடியார்கள் தோன்றி நம்மை ஆசிர்வதிக்கின்றனர். தவத்திரு வாரியார் சுவாமிகள் திருப்புகழ் அமிர்தம் என்ற மாத சஞ்சிகையில் இதில் கண்ட சில கதைகளை வெகு பல வருடங்களுக்கு முன் தொடர்கதையாக பிரசுரம் செய்திருந்தார். அவற்றை தழுவி எழுத முற்பட்ட போது அவரிடம் நேரில் கேட்டதற்கு தானே இதற்கு ஆசி உரையும் எழுதி கொடுப்பதாகவும் புத்தக பிரதி அனுப்பி வைக்குமாறும் கூறினார். அவரிடமிருந்து ஆசியுரை வாங்க முடியாமல் அவர் அமரரானது நமக்கு ஒரு குறைதான். அடுத்த பாகத்தில் அவரே தோன்றி நம்மை ஆசிர்வதிக்க இருக்கிறார் என்பதை மனதில் கொண்டு சமாதானம் அடைகிறோம். பக்தியின் தன்மைக்கும் பரமனின் அருளுக்குமே முக்கியத்துவம் கொடுத்து எழுதப்பட்டிருப்பதால் அவற்றை விவரிக்கும் போது அவை மிகையாக தோன்றலாம். கதையின் மற்ற அம்சங்களில் தொய்வோ நிகழ்ச்சிகளின் கோர்வையில் தடுமாற்றமோ ஏற்பட்டிருக்கலாம். அவற்றை நீக்கி பக்திக்கே முதலிடம் கொடுத்து படிக்க நீங்களும் பரவசமெய்தலாம், பரமனருள் பெறலாம். அக்கடி இந்த ஆசிரமத்தில் எழுந்தருளி தூய்மையான முருகபக்தியை ஊக்குவித்தும் உபதேசித்தும் அடியேனுக்கு தீக்ஷா நாமத்தை அருளிய ஓம் ஸ்ரீ ஸ்கந்தாசிரமம் ஸ்கந்தகிரி உடையாப்பட்டி வழி சேலம் ஸ்ரீ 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 சாந்தானந்த சுவாமிகளின் பாத கமலங்களில் காணிக்கையாக்குகிறோம். இதற்கு ஆசியுரை அணிந்துரை கொடுத்துள்ள பெரியோர்களுக்கு நம் பணிவன்புடன் கூடிய நமஸ்காரங்கள் உரித்தாகுக. இதை நல்ல முறையில் அச்சிட்டு தந்த ஸ்ரீ சூரிய பிரகாஷ் நாதனன் கம்பெனி பிரிண்டர்ஸ்க்கும் படங்கள் கொடுத்துதவிய அன்பர்களுக்கும் எம்பெருமான் அருள்மழை பொழிய பிரார்த்திக்கின்றோம். புத்தகத்தில் கண்டுள்ள ஒரு சில எழுத்துப் பிழைகளை பொறுத்தருள வேண்டுகிறோம். சங்கரானந்தா. ஓம் ஸ்ரீ முருகாசிரமம்.